மரண தண்டனை விதிக்கப்பட்ட மூவரில் இருவர் காப்பாற்றப்பட்டதை கடந்த வீடியோவில் பார்த்தோம். பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்த்துவிட்டு பின் இந்த வீடியோவை பாருங்கள். மூன்றாவதாக உள்ளவர் என்ன ஆகப் போகிறார் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இயற்பியலாளர் அழைத்து வரப்பட்டு தூக்கு மேடையில் ஏற்றப்பட்டார். இயற்பியலாளர் ஒன்றும் பேசாமல் சிரிக்கிறார். கீழே நிற்பவர் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு இயற்பியலாளர், ஒன்றுமில்லை, அவர்கள் இருவரையும் கடவுளோ நீதியோ காக்கவில்லை. தூக்கு கயிற்றில் ஒரு முடிச்சு உள்ளது. அந்த முடிச்சு கழுத்தை இறுக்காமல் செய்து அவர்கள் இருவரையும் காப்பாற்றிவிட்டது என்று கூறவே கீழே நிற்கும் அதிகாரிகள் வேலையாட்களிடம் ஆணை பிறப்பித்து அது என்னவென்று பாருங்கள் என்று ஆர்டர் போடுகிறார்கள். வேலை பார்ப்பவர்களும் மேலே ஏறிச் சென்று தூக்கு கயிற்றை ஆராய்ந்து தவறான ஒரு முடிச்சு உள்ளதை அறிந்து சரி செய்கிறார்கள். ஐயா, முடிச்சை சரி செய்து ஆகிவிட்டது, இப்பொழுது தூக்கு கயிறு நிரம்ப ரெடி என்று கூற கீழே நின்ற அதிகாரிகள் சிரித்துக்கொண்டே இப்பொழுது இயற்பியலாளரை தூக்கில் போடலாம் என்று கூற அப்பொழுதுதான் இயற்பியலாளர் தன் தவறை உணர்கிறார். தேவையில்லாத இடத்தில் பேசுவதும் தவறு, தேவை உள்ள இடத்தில் மௌனமாக இருப்பதும் தவறு. எனவே நன்றாக சிரித்துவிட்டு அடுத்த வீடியோவிற்கு செல்லவும்.